Audio Jungle. Audio Jungle.
ராணிப்பேட்டையில்காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகியும் வழக்கறிஞருமான பிரசன்னகுமார் அவர்களின் புதிய அலுவலகம் செல்வ பெருந்தகை ரிப்பன் வெட்டி திறப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை காவல் நிலையம் அருகில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகியும் வழக்கறிஞருமான பிரசன்னகுமார் அவர்களின் புதிய அலுவலக கட்டடத்தை தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்தினம், ராணிப்பேட்டை நகரமன்ற துணைத் தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சி மத்திய மாவட்ட செயலாளர் ரமேஷ் கர்ணா மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட செயலாளர் பஞ்சாட்சரம், காங்கிரஸ் பிரமுகர்கள், வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட ஏராளமான பங்கேற்றனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சிவகுமார்.
பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. மேனாள் ஒன்றிய அமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்கள் கலந்து கொள்கிறார். எங்களுடைய மூத்த முன்னோடிகள், தலைவர் பெருமக்கள் அந்த கூட்டத்தில கலந்து கொண்டு சிறப்பு சிறப்பிக்க இருக்கிறார்கள். அதே போன்று அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், கிராம கமிட்டி எழுபத்தி இரண்டு விழுக்காடை அமைத்து அதற்குண்டான அடையாள அட்டைகளை வழங்கும் விழாவும் இன்று மாலை நடைபெற இருக்கிறது.
அண்ணா கை வருதுண்ணா. அண்ணா கொஞ்சம் கீழே வச்சுண்ணா.
அந்த அடிப்படையில் இன்று வழக்கறிஞர் பிரசன்னா அவர்களுடைய வழக்கறிஞர் அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கிறோம்.
நான் நான் கொஞ்சம் கீழே வைங்கண்ணா. ஆ ஓகே சார், ஃபோட்டோகிராஃபர் சார் கொஞ்சம் பின்னாடி. நான் ராஜா, நான் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. ஓகே, நான் அப்படியே நின்று
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை பத்தாண்டுகளில் என்ன நிறைவேற்றியிருக்கிறார்? நாங்கள் சவால் விட்டு சொல்லுகிறோம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூத்தி பத்து விதியின் கீழ் அவர் அறிவித்ததை எல்லாம் நடைமுறைப்படுத்தினாரா?
நான் அப்படியே கப்பல் போட்டு உட்காருண்ணா.
சட்டப்பேரவையில நூத்தி பத்து விதியின் கீழ் அறிவிப்பு வரும். அந்த அறிவிப்பு என்பது முதலமைச்சருடைய அறிவிப்பு. அதுல அவர் அறிவித்ததை முழுவதும் நிறைவேற்றி இருக்கிறாரா? மாண்புமிகு மேனாள் முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் அறிவித்த நூத்தி பத்து விதியின் கீழ் அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்களா என்று அவரால் வெள்ளை அறிக்கை தர முடியுமா? எல்லோருக்கும் ஸ்கூட்டி கொடுப்பேன்னு சொன்னாரு. அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க, கொடுத்திருக்காங்களா ஸ்கூட்டி? எங்கேயாவது ஸ்கூட்டி வருதா? எல்லோருக்கும் மொபைல் போன்னு சொன்னாங்க, கொடுத்திருக்காங்களா? தாலிக்கு தங்கன்னு சொன்னாங்க, மூணு வருஷமா கொடுக்காம எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க.
ம் ம் ஓகே.
ஏன் அவர்கள் நடைமுறைப்படுத்தவில்லை? முதல்ல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியவர்கள் தான் பிறரை கேள்வி கேட்க முடியும்.
ரைட் பண்ணி
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இவர்கள் கேள்வி கேட்கிறாங்கன்னா மக்கள் அதை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஆயிரம் ரூபாய் என்பதும் மகளிர் உரிமை பயணமாகட்டும், கலைஞர் கனவு திட்டமாகட்டும், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு, புதுமை பெண், தவ புதல்வன், தமிழ் முதல்வன், நான் முதல்வன், இந்த திட்டம்லாம் எந்த தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டு மாண்பு முதலமைச்சர் நிறைவேற்றியிருக்காரு? இதெல்லாம் தேர்தல் அறிக்கையில வாக்குறுதி கொடுத்ததா? இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன். பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இந்தியாவில் உலகத்திலேயே முதல் முறையா காலை உணவு திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காரு. எந்த தேர்தல் அறிக்கையில் இதை கொடுத்திருக்காரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் சொல்ல முடியுமா? தேர்தல் வாக்குறுதி கொடுப்பது என்பது வேறு, அதை நிறைவேற்றுவது அவருடைய கடமை. தேர்தல் வரும் பொழுது இன்னும் பத்து மாசம் இருக்கு, அவர் பேசலாம். நீங்க என்னென்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்கலாம். அது தார்மீக உரிமை இருக்கு. ஆனா தேர்தல் வாக்குறுதி கொடுக்காம இவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்களே, இதை பத்தி ஏதாவது வாய் திறந்து பாராட்டுறாரா? பாராட்டுறதுக்கு மனசு இருக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு? நாக்பூர்ல ஆர் எஸ் எஸ் உடைய தலைமையகத்துல என்னென்ன எழுதி கொடுக்குறாங்களோ அது அமித்ஷா மூலியமா மோடி மூலியமா இதை கொடுக்குறாங்க. இதை படிக்கிறார் கூட்டத்துல போயிட்டு. அப்படிதான் படிச்சு மாட்டிக்கிறார். என்ன மாட்டிக்கிறாரு? அறநிலையத்துறை நிதிகளை எடுத்து கல்லூரி திறக்கலாமான்னு கேட்டார். என்னங்க, ஏற்கனவே சுதந்திரத்துக்கு முன்னாடியே சட்டம் இருக்கு, சுதந்திரத்துக்கு பிறகு சட்டம் இருக்கு. அறநிலையத்துறையுடைய நிதியை எடுத்து கல்விக்கு பயன்படுத்தலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பயன்படுத்தி இருக்கார், அம்மையார் ஜெயலலிதா பயன்படுத்தி இருக்காங்க, ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே பயன்படுத்தி இருக்கார். பழனியில கோவில் ஆலயத்துடைய பள்ளிக்கூடத்தை திறந்து வச்சிருக்கார். அப்ப இவ்வளவு செஞ்சுட்டு எதுக்கு இப்ப குறை சொல்றாருன்னா, அவங்க என்ன எழுதி கொடுக்குறாங்களோ படிச்சிடுறாரு, அவங்க என்ன சொல்றாங்களோ ஒப்பிச்சிடுறாரு, இதுல மாட்டிட்டார்.
ரைட்.
இப்படி எல்லாம் பேசலாமா?
அண்ணா அண்ணா அண்ணா
மேனாள் முதலமைச்சர் இப்படி பேசலாமா? ஒரு எதிர்கட்சி தலைவர் பொறுப்பு இல்லாம பேசலாமா?
ஜெய், நான் கொஞ்சம் விட்டு சொல்றேண்ணா.
உண்மைக்கு புறம்பாக பேசி வருகிறார்.
அண்ணா வீடியோ நீங்கள் லோகோ போட்டு எடுங்க, எடுக்காதீங்க.
ஆனா வந்து அங்க ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
ஏற்கனவே எடப்பாடி சொல்லியிருந்தாரு, நாங்கள் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா திமுக அரசை வந்து மரண அடியை மரண அடியை கொடுக்கும் வகையில நாங்க வந்து இப்போ வந்து பாஜக கூட சேர்ந்திருக்கோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு.
இன்றும் இல்லை, என்றும் இல்லை, என்றும் இல்லை, எப்பொழுது கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. ஒருத்தர் இப்போ சொன்னவர் ரொம்ப ஓங்கி உறக்க சொன்னவர் மைக்கு முன்னாடி வர பயப்படுறார். யார் சொன்னாரும் உங்களுக்கு தெரியும். ஓங்கி ஓங்கி சொன்னார், என்றும் இல்லை, என்றும் இல்லை. இப்ப பத்திரிகையாளர் எல்லாம் பேசுவதற்கே தயங்குகிறார், வரமாட்டேன்றார், முகத்தை காட்ட மாட்டார். என்ன காரணம்? உங்களுக்குள்ளேயே எவ்வளவு குளறுபடிகள். இதே ஆர் எஸ் எஸ், இதே பிஜேபி தலைவர்கள் அம்மையார் ஜெயலலிதா பத்தி என்ன பேசினாங்க? குற்றவாளி, தண்டனை பெற்றவர், அபராதம் கட்டியவர் சொல்லலாமா? அது மாதிரி அந்த அம்மாவுக்கு ஒரு மரியாதை இருக்கு தமிழ்நாட்டுல. இப்படி பச்சை படி பேசினாங்க. இது வரைக்கும் மன்னிப்பு கேட்டாங்களா? ஒரு வருத்தம் தெரிவிச்சாங்களா? அவங்க கூட கூட்டணி வச்சுட்டு மேடையில ஒன்னா உட்கார்றாரு.
அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா அண்ணா கொடியை தாங்கிய கொடி இருக்கு அவங்களுக்கு. தலக்கர்த்தா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்களை பத்தி சித்தரிச்சு முருகன் மாநாட்டுல மோசமான ஒரு படத்தை போட்டு காமிச்சாங்க.
பண்ணி அப்புறம் இருட்டாக வரும்ண்ணா.
எதிர்ப்பு தெரிவித்தாங்களா, பார்த்துட்டு வந்துட்டாங்க. அதை யோசிக்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கலாமா தெரிவிக்கக்கூடாது. அமித்ஷா கோச்சிக்கு வரா கோச்சிக்க மாட்டார். இதுதான் அதிமுகவுடைய நிலை. பாஜக கையில போயிடுச்சு அது. இனிமே பாஜகவுடைய அதிமுக தான் சொல்லணும்.
சார், மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக கூட்டணி ஆட்சி அமைத்தால் கூட்டணியில் அங்கம் பெறும் கட்சிகளாக அமைச்சர்கள் இடம்பெறும் சொல்றாரு. இதை வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அதிமுக தலைமையில தான் ஆட்சி அமையும், கூட்டணியில வந்து அமைச்சர்கள் பங்கு கிடையாது, அது நாங்கள் சொல்றது சொல்றாரு.
அதாவது முதலிலும் கோணம் முற்றிலும் கோணம். அதாவது ஒரு பொருந்தா கூட்டணி, இயற்கைக்கு எதிராக கூட்டணி, மக்களால் நிராகரிக்கப்பட்ட கூட்டணி. அந்த கூட்டணி எடுபடாது. தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்படுவார். தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக இருக்கிற பாஜக அடுத்த தலைமுறை உருவாக்குறதுக்கு கல்வித்துறை, கல்வித்துறை பள்ளி கல்வித்துறை கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி இது வரைக்கும் கொடுக்கல. அராஜகம் பண்றாங்க, அடாவடி பண்றாங்க. மும்மொழி கொள்கையில கையெழுத்து போடணும், புதிய கல்வி பாடத்திட்டத்துல கையெழுத்து போடணும்ன்றாங்க. நியூ எஜுகேஷன் பாலிசி போட மாட்டேன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த அராஜகத்தை தட்டி கேட்பது யார்? கூட இருக்கிறவங்க தான் தமிழ்நாட்டு உரிமைக்காக கேட்கணும். நீ கொடுக்கலனாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டு எதிர்காலம் எப்படி போனாலும் பரவாயில்ல, கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்னா இது யாரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்க இருக்காங்கன்றத மக்கள் பார்க்கணும். அதனால மக்கள் இதுக்கு தகுந்த பாடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்
சார், திமுக கூட்டணியிலோட கட்சிகள் வந்து ஒத்த கருத்துள்ள கட்சிகள் வந்து கூட்டணி அமைச்சிருக்குன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு.
திமுக கூட்டணியிலேயே பலத்துடன் செயல்படுமா?
அவரு எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, திமுக காங்கிரஸ் விசிக ஒரே ஒரே கொள்கையில இருக்காங்களா, இது எப்படி ஒரே கொள்கையுடைய கூட்டணியா இருக்குன்னு சொல்றாரு.
கொள்கை என்பது ஒரு ஒரு கட்சிக்கு கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம்லாம் டிஃபர் ஆகலாம். ஆனா முதலமைச்சர் சொல்ற கொள்கை இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும், மதவாத சக்திகளிடம் தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும், இதான் அவர் சொல்ற. Right, thank you ma'am. Right.